அந்த ஒரு Sridhar Vembu அப்படின்றவர் ஜோஹோ நிறுவனத்தினுடைய ஒரு நிறுவனராக இருக்கிறாரு. அவர் பாஜகனுடைய ஆதரவாளர், மிக நெருக்கமான நண்பர் தான் இந்த அனந்தன் ஐயா சார். இப்போ அவர் தான் இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்திருக்கிறார். இப்போ இதுதான் இந்த லாபி.
ஓ,
இது Annamalai யினுடைய கருங்காலிப்படை. இவர்கள் தான் இந்த நிகழ்ச்சி என்ன நடக்குதுன்னு உளவு பார்த்து சொன்னவர்கள்.
அவங்க தான் நிறுத்தி வச்சதேவா?
இந்த நிகழ்ச்சியை வெளியே போச்சுன்னா மும்மொழி கொள்கை தூக்கி சாக்கடையில் வீசப்படும் அப்படின்ற செய்தியை இவங்க தான் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அதாவது கோபிநாத் அவருடைய நேர்மையை நம்ம வித்துக்கிட்டாருன்னு சொல்லலை, படகை வித்துட்டாங்க, படகோட்டியும் விற்க விற்கப்படுறது தான் நிலைமை.
ம்.
இப்போ படகோட்டி அதில் தான் என் வாழ்க்கை இருக்குன்னு சொன்னால் அவர் தன்னுடைய நேர்மையும் சேர்ந்து விற்க வேண்டி வரும்.
ம். ம்.
நான் என்ன சொல்றேன், ரங்கராஜ் பாண்டே மாதிரியான வகையறா அன்னைக்கு ஆதரிச்சு பேசுறாங்கல்ல, மும்மொழி கொள்கையை ஆதரிச்சு பேசுறீங்க.
ம்.
உங்க வகையறா எப்படி முன்னேறிச்சு? தமிழையும் விட்டுட்டு ஆங்கிலம் படிச்சுச்சு, சமஸ்கிருதத்தை தூக்கி போட்டுட்டு ஆங்கிலம் படிச்சுச்சு. யாருடைய ஆங்கிலம்? கிறிஸ்தவனுடைய ஆங்கிலம். யாருடைய ஆங்கிலம்? மாட்டுக்கறி தின்றவனுடைய ஆங்கிலம்.
அவரு சொல்ல வர்றது என்னன்னா, முழுக்க முழுக்க அவர் வைத்தது இந்த டேட்டாவும் இல்லை, அபத்தமான பல தகவல்கள் வச்சாங்க, அதன் விளைவாகவே வந்து இது வந்து நிச்சயமாக முடக்கப்பட்டுகின்ற குற்றச்சாட்டு வைக்கிறார்களே, அது அந்த அளவுக்கு உண்மை எடுத்துக்க முடியுமா என்ன?
அவங்க என்னைக்குதான் டேட்டா வச்சு பேசுனாங்க? கீழ்த்தரமான கேள்விகளாக கேட்டிருக்கிறாங்க. அதற்கு ஆடியன்ஸு சொன்ன பதில் வந்துட்டு ரொம்ப தீர்க்கமான பதிலாக இருந்திருக்கு. அப்போ இந்த நிகழ்ச்சியே ஃப்ளாப் ஆயிருச்சு அப்படின்ற செய்தி Annamalai க்கு போயிருக்கு.
ம்.
Annamalai உள்பட பாஜக நிர்வாகிகள்கிட்ட கொண்டு போய் அது அப்போ இந்த மக்களுக்கான உண்மையான குரலை அவர் எதிரொலிச்சு வந்தார் இல்லையா, அந்த நடுநிலைமை என்பதை ஒழிக்கிற முடிவுக்கு நிறுவனமே போயிடுச்சு.
ம். ம்.
நீங்க நிறுவனம் விலை போன பிறகு கோபிநாத் எவ்வளவு பெரிய ஆளுமையாக இருந்தாலும், மக்கள் செல்வாக்கு பெற்ற ஆளுமையாக இருந்தாலும்.
ம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இது எப்படின்னா, இது வந்து பேசுவதற்கே வந்து இனிமேல் வருங்காலத்தில் எல்லா ஊடகங்களும் காத்திர சுதந்திரத்தோடு இயங்குமா அப்படிங்கிற கேள்விக்குறினால ஒரு ஊடகம்ன்ற அடிப்படையில் நம்ம இதை பேசித்தான் ஆகணுங்கிற கட்டாயத்தில் அதை பேச துவங்கணும். அதுக்காகத்தான் உங்களையும் நினைத்திருக்கிறோம். neeya naana நிகழ்வில் மும்மொழி கொள்கை சார்ந்து ஒரு விவாதம் நடைபெற்றிருக்குது.
எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் தடை செய்யப்பட்டு நீக்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதில் உச்சபட்சமாக பார்த்தீங்கன்னா கோபிநாத் அந்த அந்த நிகழ்ச்சியோட ஐக்கான், அவரோட நேர்மையை கூட பழி போயிடுச்சா விலை போயிடுச்சா அப்படிங்கிற கேள்விகளும் விவாதங்களும் எழ துவங்கிட்டு இருக்கின்றன. இதுக்கு பின்னாடி பிஜே பாஜக இருப்பதாக செய்திகள் உலா வருகின்றன. எப்படி பார்க்குறீங்க?
கோபிநாத்தின் நேர்மையும் சேர்ந்து விலைக்கு வாங்கப்பட்டு விட்டது. ஏன்னா அந்த ஊடகத்தை ஜியோ நிறுவனம் விலைக்கு வாங்கிருச்சு. ஜியோ நிறுவனம் முகேஷ் அம்பானியினுடைய நிறுவனம். முகேஷ் அம்பானி மோடியினுடைய நெருங்கிய நண்பர். நாலு குஜராத்திகள் இந்தியாவை ஆட்சி செய்கிறாங்க. ரெண்டு பேர் விற்கிறாங்க, ரெண்டு பேர் வாங்குறாங்க. மோடியும் அமித்ஷாவும் விற்கிறாங்க, அம்பானியும் அதானியும் வாங்குறாங்க. ரைட்டா? இப்போ அதில் வாங்கிய பட்டியலில் இன்னைக்கு விஜய் விஜய் தொலைக்காட்சியும் போயிடுச்சு. ஸ்டார் ஸ்டார் நிறுவனத்திட்ட இருந்த இந்த விஜய் தொலைக்காட்சி இப்போது ஜியோ நிறுவனத்திட்ட போயிடுச்சு. அப்போ என்ன அப்படின்னா, இப்போ அவர்கள் அம்பானிக்கும் மோடிக்கும் என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுக்குற இடத்துல தான் இன்னைக்கு VIJAY TV இயங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கோபிநாத் விலை போயிட்டாரா அப்படின்னு சொன்னால், கோபிநாத்தினுடைய நேர்மை, அவருடைய நாவன்மை, சொல்வன்மை, தமிழாண்மை இப்படி எல்லாமே விலைக்கு வாங்கப்பட்டுருச்சு. ஏன்னா
புரியல, அவரே விலகி போய் விலை போயிட்டாருன்னு சொல்றீங்களா?
இல்லை, அவரால் இனிமேல் வந்துட்டு தன்னுடைய ஒரு இந்த தமிழ்நாடு, தமிழ் தேசம், தமிழக மக்கள்னு அவர்கிட்ட ஒரு குரல் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ ம் ஒரு முழு நெறி ஆள்கை.
அதை நோக்கிய திட்டமிட்ட குரல்லாம் கிடையாது, நியாயமற்ற குரல்லாம் கிடையாது.
ம் ம்
அப்போ இந்த மக்களுக்கான உண்மையான குரலை அவர் எதிரொலிச்சு வந்தார் இல்லையா, அந்த நடுநிலைமை என்பதை ஒழிக்கிற முடிவுக்கு நிறுவனமே போயிடுச்சு.
ம் ம்
நீங்கள் நிறுவனம் விலை போன பிறகு கோபிநாத் எவ்வளவு பெரிய ஆளுமையாக இருந்தாலும், மக்கள் செல்வாக்கு பெற்ற ஆளுமையாக இருந்தாலும், அவர் அந்த நிறுவனத்தினுடைய அலுவலர்.
ம் ம்
ரைட்டா?
ம்
அப்ப நிறுவனத்தினுடைய அலுவலர் சொல்றதை கேட்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறனால இந்த நிகழ்ச்சி இப்படி இருட்டடிக்கப்பட்டிருக்கு.
ம்
அப்ப இதுல போய் இப்ப பேசுறவன் பூரா அடிமுட்டாள், கடைஞ்செடுத்த முட்டாள், ஏக் ஏக் பிளேட் பானிபூரி தேத்தோம் அப்படின்னு கேட்கறதுக்கு நாம் தமிழ் பிள்ளைகள் எல்லாம் தமிழ்நாடு முழுக்க லட்சோப லட்சம் பிள்ளைகள் இந்தி படிக்கணும், அதாவது மூன்றாவது மொழி படிக்கணும்.
ம்
மூன்றாவது மொழி படிக்கணும்னா எந்த மொழிக்கும் டீச்சர் கிடையாது, இந்திக்கு மட்டும் டீச்சர் வச்சுக்கிறது.
ம் ம்
எந்த மொழி வேணால் படிக்கலாமே அப்படின்னா எவன் சொல்லி கொடுக்கறது?
ம்
மலையாளத்துக்கு எத்தனை டீச்சர் இருக்காங்க, கன்னடத்துக்கு எத்தனை டீச்சர் இருக்காங்க? ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு முட்டாள்தனமான, அடிமுட்டாள்தனமான, கீழ்த்தரமான முட்டாள்தனமான விளக்கங்களை கொண்ட ஒரு கும்பல் இங்கே அலையுது. அது மாட்டு சாணியை உணவாகவும் கோமியத்தை குடிப்பதற்கும் வச்சுக்கிற ஒரு கும்பல்.
ம்
அந்த கும்பல் இன்னைக்கு ஐஐடியிலிருந்து ஊடகத்திலிருந்து பள்ளிக்கூட கல்வி நிறுவனங்கள் வரைக்கும் ஊடுருவ துடிக்குது. அப்போ அவ அதற்கு அணை கட்டுற முயற்சியில் தமிழ்நாடு இருக்கவும், இந்த தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள் தமிழக மக்களிடம் கருத்து செல்வாக்கு செலுத்தக்கூடாது என்பதற்காக அவர்கள் இன்னைக்கு இறங்கி தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான ஊடகங்களை பூரா விலைக்கு வாங்குறாங்க. Sun T V, K T V, Jaya T V இப்படி பல சேனல்களுக்கு அரசியல் சாயம் உண்டு. ஆனால் Vijay டிவிக்கு ஒரு பொது அடையாளம் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த பொது அடையாளம் உள்ள அந்த சேனலை விலைக்கு வாங்கிட்டாங்க, அதனுடைய இடத்தை அழிக்கிறாங்க. அப்போ இப்படி தமிழருடைய குரலாக குறைந்தபட்சம் ஒழிச்ச சில நிகழ்ச்சிகளை கூட திட்டமிட்டு ஒழிக்கிற இடத்துக்கு போய் இறங்கிட்டாங்க. அப்போ இன்னைக்கு neeya naana என்பது தொடர்ந்து ஒரு பொதுமக்களுடைய ஒரு மனசாட்சியாகவும் அதில் பல்வேறு மனசாட்சியை தட்டி எழுப்பக்கூடிய சமூக நீதிகளை பேசக்கூடிய ஒரு குரலாக இருந்த அந்த நிகழ்ச்சி இன்னைக்கு ஒழிக்கப்பட்டிருக்கு.
ம்
அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற பல நண்பர்கள், தோழர்கள் அதில் பல பேர் கருத்துக்களை சொல்கிறாங்க. எப்படியெல்லாம் அது அபத்தமான வாதங்களை இந்த பாஜக குரூப் வச்சாங்க அப்படின்னு சொல்லி.
ம் ம் ஆ
அதில் மிக முக்கியமாக
திமுக செய்தி தொடர்பாளர்,
அனந்த் அனந்தன் ஐயாசாமின்னு ஒருத்தர் பாஜகவினுடைய ஸ்டார்ட் அப் நிறுவனத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கார் போல இருக்கு.
ஆமாம், அவர் தான் பாஜகவோட.
அவரெல்லாம் கலந்துக்கிட்டு இருந்திருக்கிறார். கலந்துக்கிட்டு இருக்கும்போது மிக பாமரத்தனமான, முட்டாள்தனமான, கீழ்த்தரமான கேள்விகளாக கேட்டிருக்கிறாங்க.
ம்
அதற்கு ஆடியன்ஸு சொன்ன பதில் வந்துட்டு ரொம்ப தீர்க்கமான பதிலாக இருந்திருக்கு. அப்போ இந்த நிகழ்ச்சியே ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்ற செய்தி Annamalai க்கு போயிருக்கு.
ம்
Annamalai உள்பட பாஜக நிர்வாகிகள்கிட்ட கொண்டு போய் அது ஜியோ நிறுவனத்தின் போய் அப்படி வேண்டிய ஆளுகள்கிட்ட போய் அது இன்னைக்கு நிகழ் நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் மூன்று மொழி கொள்கை வேண்டுமா வேண்டாமா என்று இவர்கள் தான் கையெழுத்து இயக்கம் வாங்க போன உத்தமர்களாச்சே, அதை ஊடகத்தில் இவர்கள் பேச அனுமதிக்கலை.
ம் ம் ம்
அதாவது நாங்கள் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கினா மக்கள்லாம் அதுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க அப்படின்னு பேசிய உத்தமர்கள் ஊடகத்தில் அதை ஏன் பேச நீங்கள் அனுமதிக்கலை? மக்கள் தான் ஆதரவாக தானே இருக்காங்க.
ம்
அப்போ நீங்கள் ஆதரவாளர்கள்லாம் வந்து பேசியிருக்கீங்களா வாய் திறந்து, அப்போ அதை அனுமதிக்க வேண்டியதானே? என்ன பயம், என்ன அச்சம், ஏன் இப்படி ஓடி ஒளியணும், ஏன் இப்படி வேட்டியை கழட்டிட்டு தெருவில் ஓடணும் அப்படின்றதான் நம்முடைய கேள்வி.
ம். இன்னைக்கு திமுக செய்தி தொடர்பாளர் வந்து அதை அங்கே அவரும் கலந்துருக்காரு. அவரு தான் சில விஷயங்களை எல்லாம் விவரி நடந்த விஷயத்தை எல்லாமே விவரிச்சிருப்பார், பார்த்துருப்பீங்க பேரலையில்.
ஆமாம்,
அவர் சொல்ல வர்றது என்னன்னா, முழுக்க முழுக்க அவர் வைத்தது இந்த டேட்டாவும் இல்லை, அபத்தமான பல தகவல்கள் வச்சாங்க, அதன் விளைவாகவே வந்து இது வந்து நிச்சயமாக முடக்கப்பட்டுகின்ற குற்றச்சாட்டு வைக்கிறார்களே, அது அந்த அளவுக்கு உண்மை எடுத்துக்க முடியுமா என்ன?
அவங்க என்னைக்கு தான் டேட்டா வச்சு பேசுனாங்க?
ஒரே ஒரு கேள்விக்கு இதுவரைக்கும் பதில் உண்டா? அதாவது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகாரு, இந்த மாநிலங்கள்லாம், ராஜஸ்தான், இங்கெல்லாம் ஒரு மொழி கொள்கைக்கே வழி இல்லை. இந்திய உருப்படியாக சொல்லி கொடுக்கறது இல்லை. இந்திய அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் உருப்படியாக சொல்லி கொடுக்கல. ஆங்கிலம் ஆசிரியர்களுக்கே தெரியாது, அங்கே இருக்கிற ஆசிரியர்களுக்கே. சரியா? இந்தியை சொல்லி கொடுக்கவே அங்கே போதுமான பள்ளிக்கூடங்கள் இல்லை, போதுமான வகுப்பறைகள் இல்லை. நூறு நூறு பிள்ளைகளுக்கு நாற்பது சதவீதம் பேர் தான் பள்ளிக்கல்வியை போய் சேருது. அறுபது சதவீதம் பிள்ளைகள் படிக்காமலாம் இருக்கிறாங்க. இந்திய கூட அவங்க எழுத்தறிவு இல்லாதவங்களா இருக்கிறாங்க. இவ்வளவு பலவீனமாக அந்த பூமியில் அந்த அந்த தேசங்களை வச்சுக்கிட்டு, சரிங்களா, இதுதான் புள்ளி விவரமாக இருக்கக்கூடிய நிலைமையில இங்க வந்து என்ன சொல்றான், தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏன் ஏற்கக்கூடாது, நீங்கள் ஏன் மூணு மொழி படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். அதாவது வெட்டி வேலை பார்க்க முடியாதுன்றதுக்கு பல உதாரணங்கள் சொல்லியாச்சு, ரைட்டா? வெட்டி வேலைகள் பார்க்க முடியாது. ஒரு தேசத்தில் கல்வி கட்டமைப்பு முதல்ல எதை நோக்கி இருக்கணுன்ற தெளிவு வேணும். எதை நோக்கி இருக்கணும்? ஒரு ஒரு தேசம் தன்னுடைய நாட்டினுடைய கல்வியை எதை நோக்கி அது செலுத்தணும், கொண்டு செலுத்தணும், சரிங்களா? இந்த நாட்டினுடைய கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்ன, வரலாறு என்ன, பொருளாதாரம் என்ன, அரசியல் என்ன, அறிவியல் என்ன, இதையெல்லாம் தொகுத்துக்கிட்டு இது இன்னைக்கு நிலைமைக்கு இந்த நாட்டில் எந்த லெவலில் இருக்கு, ரைட்டா? இதை அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்து செல்வது, அதற்கு இந்த கல்வியை எப்படி ஒத்தாசையாக்குறது, இதுதான் என்னன்னா தேசத்தை கட்டியமைக்கிற கல்வி. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? பிள்ளைகள் சாதி மத வேறுபாடு பாராட்டக்கூடாது, தீண்டாமை உணர்ச்சி குழந்தைகள்கிட்ட வரக்கூடாது, தாய்மொழியில கல்வி இருக்கணும். தாய்மொழி உணர்ச்சி இருந்தால்தான் இவர்களுக்கு கலாச்சாரம் பண்பாடு பற்றிய வேறுபிடித்த சிந்தனை வரும். அப்போ வரலாற்றை மறக்க மாட்டாங்க. அதிலிருந்து கற்று கற்றுக்கிறதுல ஈஸி. இன்னொன்று, சமூகவியலை படிக்கணும்னா தாய்மொழி உங்களுக்கு தெரியணும். தாய்மொழி தெரியலனா உங்களுடைய குலசாமி எதற்காக அப்படின்னா அந்த கேள்விக்கு தாய்மொழி தெரியலன்னா ஒன்றுமே தெரியாது, ரைட்டா? உங்களுடைய வேறு வரலாறு தெரியாது, உங்களுடைய நீங்கள் எந்த எதுக்குள்ளேயும் ட்ராவல் ஆக முடியாது, உங்களுடைய சொந்த வரலாறுக்குள்ளேயே நீங்கள் பயணப்பட முடியாது தாய்மொழி தெரியலைன்னா. அப்போ தாய்மொழி அவசியம், ரைட்டா? ரெண்டாவது, உலகளாவிய தொடர்பு மொழி ஒன்று வேணும். அந்த தொடர்பு மொழி அப்படின்றது முதல்ல மிக முக்கியமான விஷயம். ஏன் நாம் ஆங்கிலத்தை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா, உலகளாவிய தொடர்பு மொழி மட்டுமல்ல ஆங்கிலம்.
அறிவியல் மற்றும் ஆராய்ச்சியை கொண்ட மொழி ஆங்கிலம் உலக அளவில் இன்ன வரைக்கும் அது கோல வச்சது. சரிங்களா? சீனர்கள் கூட ஆங்கிலத்தை சமீபத்தில் பெரிய அளவில் கற்றுக்கிறாங்க. ஏன்னா உலக அளவில் இன்னும் கூட அறிவியலும் ஆராய்ச்சி முதல்ல ரிலீஸ் ஆகுதாங்க. அது எந்த மொழி அறிஞன் படிக்க படைத்தாலும் உன்னை கண்டுபிடிச்சாலும் உடனடியாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்படுது. நீங்கள் எந்த லாங்குவேஜ்லையும் அந்த சோர்ஸ் இல்லை. அப்போ இப்படி உலகத்தினுடைய அரு இது எல்லா எல்லா துறை சார்ந்த அறிவியலையும், அது வரலாறாக இருக்கலாம், தொல்லியலாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம், பொறியியலாக இருக்கலாம், எல்லாத்துலேயுமே இந்த ஆங்கிலத்தில் தான் உடனடியான ஆராய்ச்சி கட்டுரைகள்லாம் வெளியாகுது. அப்போ உடனடியாக அறிவை பெறுகிறார்கள். அந்த மொழியை தமிழர்கள் சிறப்பாக கற்றுக்கிறாங்க. ஆங்கிலமும் தமிழும் சிறப்பாக கற்றுக்கிறாங்க. கற்றுக்கிற போது ஏன் இன்னைக்கு அமெரிக்காவின் குற்றமாக இருக்கக்கூடிய பல நிறுவனங்களில் தமிழர் போய் உட்காந்தாங்கன்னா அவன் லாங்குவேஜை பிடிச்சாங்க, போய் உட்காந்தாங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன், ரங்கராஜ் பாண்டே மாதிரியான வகையறா அன்னைக்கு ஆதரிச்சு பேசுறான்ல, மும்மொழி கொள்கையை ஆதரிச்சு பேசுறீங்க.
ம்.
உங்க வகையறா எப்படி முன்னேறுச்சு? எப்படி முன்னேறுச்சு?
ஆங்கிலம் மெயின்.
தமிழையும் விட்டுட்டு ஆங்கிலம் படிச்சுச்சு, சமஸ்கிருதத்தை தூக்கி போட்டுட்டு ஆங்கிலம் படிச்சுச்சு. யாருடைய ஆங்கிலம்? கிறிஸ்தவனுடைய ஆங்கிலம். யாருடைய ஆங்கிலம்? மாட்டுக்கறி தின்றவனுடைய ஆங்கிலம்.
ம்.
அதை முதல்ல படிச்சது யார்? இந்திய வரலாற்றுல யார் படிச்சது? முஸ்லீம் படிச்சானா? முஸ்லீம் வந்துட்டு தீவிரமா ஆங்கில எதிர்ப்புனால அவன் வந்துட்டு பள்ளிக்கூடம் கூட போக மாட்டேன்னு சொன்னான்.
ம். அப்படி வச்சிருக்காங்க.
சுதந்திர போராட்ட எதிர்ப்புல முஸ்லிம் மக்களுடைய எதிர்ப்புல முக்கியமானது என்னன்னா, ஆங்கில கல்வியை நாங்கள் படிக்க மாட்டோம், உன் துறையில வேலைக்கும் வர மாட்டோம்ன்றது. ரைட்டா? இங்க இருக்கிற மக்கள்லாம் வெள்ளைக்காரனை எதிர்த்து போரிட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா ஆங்கிலத்தை துல்லியமாக படித்து ஆங்கிலேயனை விட நான் ஆங்கிலம் பேசுவேன்னு சொல்லி இன்னைக்கு இன்னைக்கு ஆங்கிலம் கூட, அது ஆங்கிலேயர்கள் கூடயே சேர்ந்து
ம்.
இங்கிலாந்துல போய் பெரிய அளவில் செட்டில் இருக்கிறது யாரு? அமெரிக்காவில் குடியேறி இருக்கிறது யாரு? உலகத்தின் இந்த முக்கியமான பெரிய இடங்கள்லாம் போய் உட்கார்ந்துருக்கிறது யாருன்னா, அவங்களுக்கு பூரா மயிலாப்பூர்லையும் கும்பகோணத்துலையும் நெட்வொர்க் இருக்கு.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொல்லலாம் புரிஞ்சுக்க முடியுது. இதன் தொடர்ச்சியாக ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். ஏன்னா முன்னவே சொன்னது மாதிரி தான் கோபிநாத்துடைய நேர்மை விளை கோபிநாத்துடைய நேர்மை விளைவு விட்டுங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினீங்க. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா எப்படி இப்போ நியூஸ் எயிட்டிலேயோ புதிய தலைமுறையில் இருந்தவர்கள்லாம் ஒரு யூடியூபரால் சொல்லி வெளியேற்றப்பட்டார்கள் இல்லையா, கடந்த கால வரலாற்று ஊடக வரலாற்றில். அதுபோல் கிட்டத்தட்ட கோபிநாத்தும் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா? அதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
நிச்சயமா. ஏன்னா இப்போ அதாவது கோபிநாத் அவருடைய நேர்மையை நம்ம வித்துக்கிட்டாருன்னு சொல்லலை, படகை வித்துட்டாங்க, படகோட்டியும் விற்க விற்கப்படுறது தான் நிலைமை.
ம்.
இப்போ படகோட்டி அதில் தான் என் வாழ்க்கை இருக்குன்னு சொன்னால் அவர் தன்னுடைய நேர்மையும் சேர்ந்து விற்க வேண்டி வரும், ரைட்டா?
ம். ம்.
இப்போ அதை எதிர்த்து அவர்கள் அவர் இப்போ தொடர்ந்து தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கணும்னா குணசேகரன் மாதிரியோ மற்றவர்கள் மாதிரியோ செந்தில்வேல் மாதிரியோ ஜீவசகாப்தன் மாதிரியோ அசிப் அசிஃப் மாதிரியோ இவர்கள்லாம் வந்துட்டு இப்போ ஒரு சுதந்திர ஊடகத்தை அவர் எடுத்து நடத்த வேண்டிய ஒரு நிலைமை வரலாம். அப்படி இல்லைன்னா வேற ஒரு ஒரு இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக சார்பான ஒரு ஊடகத்திற்கு போக வேண்டிய நெருக்கடியை அவர்கள் ஏற்படுத்திட்டாங்க.
ம்.
அப்போ இப்போ இப்போ இப்படி போனாலுடைய அவரால் அவருடைய சுயமரியாதையும் அவருடைய இந்த கருத்துக்களினுடைய நடுவு நிலைமையும் காப்பாற்றிக்கிற முடியுமா நமக்கு தெரியல. காப்பாற்றிக்க வாய்ப்பு இல்லை, நூறு சதவீத வாய்ப்பு இல்லைன்ற நம்ம அடிச்சு சொல்லலாம்.
ம்.
இதற்கு மேலேயும் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படாமல் Gopinath VIJAY TV யில் தொடர்றதுல எந்த அர்த்தமும் இல்லைன்றது நம்முடைய கருத்து.
சார், இது வந்து விலைக்கு வாங்கப்பட்டிருக்கின்ற போகிற போக்கில் சொல்கிறோம் இல்லையா, அது உண்மையா?
இல்லை, அது ரொம்ப வெளிப்படையாக சொல்லிட்டாங்களே, தகவல்கள்லாம் வந்துருச்சு.
ம்.
அது மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அவர்கள் ஊடகங்களை ஏற்கனவே வாங்கி கொண்டு இருக்கிறார்கள்.
ம். ம்.
என்டிடிவி தொடர்ந்து வந்துட்டு பாஜகனுடைய விஷயங்களை ஒரு நடுநிலைமையாக பேசுகிற மாதிரி இருக்கவும் என்டிடிவியை ப்ராஜெக்ட் போட்டு வாங்கிட்டாங்க.
ஆமாம்.
அவர்கள் இந்தியா முழுக்க இந்த வேலையை செய்கிறாங்க. ஏன்னா மக்கள் விரோத கருத்துக்களை செய்யக்கூடிய ஒருத்தவங்க தொழில்நுட்பங்கள் மேலே அதிக நம்பிக்கை அவனுக்கு உண்டு. எல்லா பொய்யையும் மக்கள் நம்பிடுவான் அப்படின்னு சொல்லி. ஆனால் வரலாறு என்ன காமிச்சிருக்கு அப்படின்னா, ஹிட்லர் வச்சிருந்த மில்லியன் கணக்கான பீரங்கிகள் பொய்யுக்கு முன்னால்தான் நிறுத்தப்பட்டிருந்துச்சு, சரியா?
ம் ம் ம்.
அந்த எல்லா மில்லியன் கணக்கான பீரங்கிகளும் வீழ்த்தப்பட்டு ஹிட்லருடைய பொய்யும் வீழ்த்தப்பட்டு ஹிட்லர் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்தான். அப்போ அந்த மாதிரியான ஒரு நிலைமை நிச்சயமாக தமிழ்நாட்டிலையும் ஏற்படும், இந்திய அளவுலையும் அது ஏற்படும்.
இல்லை, Sridhar வேம்புங்கிறவர் யார்?
அதனால்
அவருக்கு பின்னாடியே ரத்தம் எங்கடா சொல்கிறாங்க.
அந்த ஒரு Sridhar Vembu அப்படின்றவர் ஜோஹோ நிறுவனத்தினுடைய ஒரு நிறுவனராக இருக்கிறாரு.
ம்.
அவர் பாஜகனுடைய ஆதரவாளர்.
ஓ.
அவர் அவருடைய மிக நெருக்கமான நண்பர் தான் இந்த அனந்தன் ஐயாசாமி. அவர் வந்துட்டு பாஜகனுடைய ஸ்டார்ட் அப் பிரிவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறதா கேள்விப்பட்டோம்.
ஓ. ஓ. ம்.
இப்போ அவர் தான் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிறார். இப்போ இதுதான் இந்த லாபி.
ஓ.
இது Annamalai யினுடைய கருங்காலிப்படை.
ம்.
இவர்கள் தான் இந்த நிகழ்ச்சி என்ன நடக்குதுன்னு உளவு பார்த்து சொன்னவர்கள்.
அவங்க தான் நிறுத்தி வச்சதேவா?
இந்த நிகழ்ச்சியை வெளியே போச்சுன்னா மும்மொழி கொள்கை, தூக்கி சாக்கடையில் வீசப்படும் அப்படின்ற செய்தியை இவங்க தான் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. மும்மொழி அங்கே செருப்படி வாங்கிருச்சு, கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க.
ம்.
மும்மொழி கொள்கை இந்த ஒரு ஒரு நிகழ்ச்சி போனாலே இந்தியா முழுக்க ஜோலி முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்திக்காரர்கள் மற்ற மாநிலத்தவர்கள் எல்லாத்தையும் ஈடுபடுத்தியிருக்காங்க விவாதத்தில்.
ம், ம்.
அந்த ஒவ்வொரு விவாதமும் அதில் முறியடிக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
அதில் அபத்தமான விவாதங்களாக முன்வைக்கப்பட்டிருக்கு. அதை அந்த மாதிரி ஏக் பிளேட் பானிபூரி தேக்கோ அப்படின்னு கேட்கறதுக்கு நமக்கு ஹிந்தி தெரியணும் இல்லையா? அப்புறம் அங்கேருந்து வந்து இங்கே வேலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு நாம் ஹிந்தி சொல்லி கொடுக்கணும் இல்லையா? நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். எங்கள் ஏரியாவில் ஒரு புரோட்டா கடை இருக்குது. அங்கே ஒரு தம்பி ரமேஷ்னு ஒருத்தன் வேலை பார்க்குறான். அவர்கிட்ட நான் ஒரு முறை தயங்கி தயங்கி, தம்பி ஹலோ பையா தோ புரோட்டோ அப்படின்னு திணறி திணறி சொன்னேன். அவன் சொன்னான், அவன் என்ன சொல்கிறான்னா, என்னண்ணா புரோட்டாவா, எத்தனை புரோட்டா அப்படின்னா.
ம், ம். ம்.
அதாவது மதுரை ஸ்லாங்கில் ஸ்லாங்கில் சொல்கிறதா மேட்ரு.
ம், ம்.
கித்தனா பரோட்டா அண்ணா அப்படி பேசலாம் அவன். என்னண்ணா எத்தனை பரோட்டா, சால்னா வேணுமா அது வேணுமா அப்படின்ட்டு மதுரை மதுரை மொழியில தூ அடி தூள் கிளப்புறான்.
பின்னி எடுக்கிறேன். ஆ.
எனக்கே வெக்கமாகி போச்சு. சரி, நான் கேரளாவுக்கு போனால் ஒரு முறை மலையாளம் படிக்கணும்.
அது க- கடைசி வந்து மொழியவே படிச்சு சாகுறதா?
ஆ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போனால் படிக்கணும்னா நீங்கள் உலகத்துக்கெல்லாம் போன வேணாம், இந்தியாவுக்குள்ளே போனாலே முப்பது மாநில முப்பது மொழி படிக்கணும். பைத்தியக்காரத்தனமா இல்லை? வாங்க போகிறீங்களா, ஆடு வாங்க போகிறீங்களா, அது சம்பந்தமாக வார்த்தை மொத்தமே ஒரு ஐம்பது வார்த்தை தெரிஞ்சால் போதும், நீங்கள் எந்த லாங்குவேஜ்லையும் பேசிட்டு வரலாம்.
ஓகே.
சரியா? இதுதான் மொழி குறித்த அறிவியல். அப்போ ஒர்க்கிங் நாலேஜ் அளவில் உங்களுக்கு லாங்குவேஜ் தெரிஞ்சால் போதும், நீங்கள் எந்த மொழியிலையும் பேசிட்டு வரலாம். இது நீங்கள் அது ரஷ்யனுக்கும் அதான் பொருந்தும், ஃப்ரெஞ்சுக்கும் அதான் பொருந்தும், ஜெர்மனுக்கும் அதான் பொருந்தும். ஒர்க்கிங் நாலேஜ் அளவில் தெரிஞ்சால் போதும். தமிழ்நாட்டுக்கு வர்ற தமிழ் இந்தி இளைஞர்கள் அவங்க என்ன பேசுகிறாங்க, ஒர்க்கிங் நாலேஜ் அளவுக்கு தான் பேசுகிறாங்க. அவங்க வேலை என்ன பார்க்குறாங்களோ அதை தெரிஞ்சுக்கிறாங்க, அதை தாண்டி ஒன்றும் இல்லை.
ஓகே, ஓகே.
அவங்க என்ன இப்போ சங்க இலக்கியமாக படிக்கிறாங்க?
ம்.
சங்க இலக்கியம் படிச்சுட்டு வந்தாங்களா? ஒன்றும் கிடையாது. அப்போ என்னன்னா ரொம்ப வந்துட்டு முட்டாள்தனமான ஒரு விஷயம். இப்போ இது இன்னைக்கு அம்பலப்பட்டு நிற்குது, சந்தி சிரிக்குது. இதோடு சேர்ந்து இந்த மும்மொழி கொள்கையும் புதிய கல்விக் கொள்கையும் சேர்த்து புதைக்கப்படும் அப்படின்றனால இன்னைக்கு நீயா நிகழ் neeya naana நிகழ்ச்சி தடை செய்யப்பட்டிருக்கு. கோபிநாத் ரொம்ப மோசமான ஒரு பணிச்சூழலுக்கு ஆட்பட்டிருக்காரு அப்படின்ற விஷயத்தை நம்ம பதிவு செய்ய விரும்புகிறோம்.
நன்றி சார்.
நன்றிங்க.